Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேமியா வச்சு நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி எப்போ தோணுதோ சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. மேலே இட்லி தட்டு வச்சுட்டு அப்படியே நம்ம இதில் டேரெக்டாக சேமியாவை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கப் அளவு சேமியா எடுத்திருக்கேன். நல்ல மெல்லிசாக இருக்கிற சேமியாவை எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் சேமியாவை சேர்த்துக்கலாம். தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும்லாம் தேவையில்லை. அப்படியே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாதி அளவு வந்து ஒரு வெந்த மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் இருக்கும். கொஞ்சம் வந்து அந்த ஸ்டிஃப்னஸ் எல்லாம் குறைஞ்சு ஒரு மாதிரி சேமியா கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக ஒரு 6 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இப்போ இதை எடுத்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போது இது கூட வந்துட்டு ஒரு 6 பல் பூண்டு கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்ல புளிப்பான தயிர் சேர்த்து மொதல் எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. தயிர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா எல்லாமே ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு சேமியா ரொம்ப உடைக்காமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து இப்போ 1 கப் அளவு கடலை மாவும் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். முதல்ல இந்த சேமியாவோடு சேர்த்து இந்த மாவு ட்ரையாக அப்படியே நம்ம நல்லா கலந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கை வச்சு உருண்டை பிடிச்சி போடுற அளவுக்கு மாவு நல்லா வந்து கெட்டியாக இருக்கணும். தண்ணி முதலே நிறையா சேர்க்காம ஒரு 1/4 கப் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையானது பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு மொத்தமாக அந்த மாவு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. மாவு பார்த்திங்கன்னா கடைசியாக பசஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். கையில் உருண்டை பிடிச்சி நம்ம போடுற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஊற வைக்கணும் தேவையில்லை, நம்ம அப்படியே இதை சுட்டு எடுத்துக்கலாம். மாவை மிக்ஸ் பண்ணும்போதே சைடில் நீங்கள் பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சூடு பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ண உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வேக, ரொம்ப டைம் எடுக்காது. இது பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு ரொம்ப அதிகமாக ஹீட்டாக தேவையில்லை, ஒரு மீடியம் சூடு இருக்கும் போதே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துட்டு அப்படியே விட்டுறலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஓரளவு நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும் ஒரு பேட்ச் நீங்கள் போட்டு சுட்டு எடுக்கிறதுக்கு. ஒருவேளை நீங்கள் பெரிய பாத்திரமாக வச்சு நிறைய எண்ணெய் விட்டு பொரிச்சிங்கன்னா நீங்கள் ஒரே தடவையிலே போட்டு மொத்தமாக பொரிச்சிக்கலாம். நான் வந்து 2 பேட்சாக போட்டு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஓரளவு கலர் மாறி வந்திருக்கு.
இப்போ அதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தடவை போட்டுட்டு ரெண்டாவது தடவை போடுறதுக்குள்ளே எண்ணெய் திருப்ப நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பால் மாதிரி தான் போடணும்னு தேவையில்லை, நல்லா தட்டி போடலாம். இல்லைனா நீங்கள் சிலிண்டர் ஷேப்பில் கூட செஞ்சு போடலாம், உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.